Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னையோட ஏழாம் கட்ட தேர்தல் வந்து முடிவடைஞ்சிருக்கு. ஜூன் நான்காம் தேதி வந்து முடிவுகள் வெளியாக இருக்கு. ஸோ இந்த முடிவுகள் எப்படி இருக்கும் அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போறோம். நம்மோட இணைஞ்சிருக்காரு நந்தா அவர்கள். வணக்கம் நந்தா.
வணக்கம் நதியா.
இன்னையோட வந்து ஏழாம் கட்ட தேர்தல் வந்து முடிவடைஞ்சிருக்கு. முடிவுகள் வரதுக்கு இன்னும் சில நாட்கள் தான் இருக்கு. ஸோ எந்தெந்த கட்சிகள் எத்தனை இடங்கள்ல போட்டியிடுறாங்கன்ற விவரத்தை சொல்லுங்க.
மிகப்பெரிய கூட்டணி அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி, இன்னொன்று காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி. இவங்க தான் இருக்காங்க. அந்த இந்தியா கூட்டணியிலே கூட்டணியில் இருக்க கட்சிகளும் தனிச்சு சில மாநிலங்களில் போட்டிடுறாங்க. அது போக மாநிலத்தில் பிராந்திய கட்சிகள் அந்த மாதிரியான சில விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா தேசிய ஜனநாயக கூட்டணி அவங்க வந்து மொத்தம் இருக்க ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் ஐநூற்றி நாற்பது இடங்களில் போட்டிடுறாங்க. பாஜக அதில் பெரிய கட்சியான பாஜக நானூற்றி நாற்பத்தாறு இடங்களில் போட்டிடுறாங்க. இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா இந்தியா கூட்டணி அப்படிங்கிற அந்த இதில் வந்து அவங்க போட்டியிடுற தொகுதிகள், இந்தியா கூட்டணியாக அவங்க போட்டியிடுற தொகுதிகள் நானூற்றி நாற்பத்தி ஆறு. அதில் வந்து காங்கிரஸ் கட்சி எவ்வளோ போட்டிடுறாங்கன்னா இரநூத்தி எண்பத்தி ஐந்து தொகுதிகள் போட்டிடுறாங்க. இதில் இந்தியா கூட்டணியில் இருக்க கட்சிகள் கூட்டணியை விட்டு வெளியே இருந்து போட்டி போடுற தொகுதிகளாக ஒரு இரநூத்தி அறுபத்தாறு தொகுதிகள் இருக்குது. அதில் வந்து திரிணாமுல் காங்கிரஸ், சிபிஎம் தலா நாற்பத்தி ஏழு தொகுதிகளை போட்டிடுறாங்க. காங்கிரஸ் ஒரு நாற்பத்தி மூணு தொகுதியில் போட்டிடுறாங்க. இந்திய கம்யூனிஸ்ட் ஒரு இருபத்தி நாலு, விசிகா வந்து ஒரு பதினோரு தொகுதி, இப்படி தொகுதிகளில் போட்டிடுறாங்க. இது போக வந்து பிராந்திய கட்சிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முக்கியமாக அதிமுக வந்து நாற்பது தொகுதிகளை தமிழ்நாட்டில் தனிச்சு போட்டிடுறாங்க. ஆந்திராவில் ஒய்எஸ்ஆர் அவர் வந்து இருபத்தைந்து தொகுதிகளில் தனிச்சு போட்டிடுறாரு. பிஜு ஜனதாதளம் ஒரிசாவில் வந்து தனிச்சு போட்டிடுறாங்க. அது போக ஆந்திராவில் வந்து த கட்சிகள் இருக்குது, அவங்க போட்டி போடுறாங்க. மற்ற அந்த பிராந்திய கட்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது அவங்கெல்லாம் தனிச்சு போட்டிடுறாங்க. ஸோ வந்து இந்த மாதிரியான அடிப்படையில் தான் வந்து கட்சிகளுடைய போட்டிகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு.
மாநில வாரியாக எந்தெந்த கட்சிகள் எங்கெங்க ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு?
இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் வந்து தென்னிந்தியா வந்து இந்தியா கூட்டணிக்கு பிரகாசமான வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாட்டில் ஒரு நாற்பது தொகுதிகள், கேரளாவில் ஒரு இருபது தொகுதிகள், கர்நாடகாவில் ஒரு இருபத்தி எட்டு, ஆந்திராவில் ஒரு இருபத்தி அஞ்சு, தெலுங்கானாவில் ஒரு குறிப்பிட்ட அளவான தொகுதிகள். இது எல்லாமே வந்து ஒரு அவங்களுக்கு வந்து சாதகமான விஷயமாக தான் இருக்குது. இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பத்தி ரெண்டு தொகுதிகள் வந்து இருக்குது இந்த தென்னிந்திய மாநிலங்களில். இதில் வந்து சுமார் எண்பதுலேருந்து நூறு இடங்கள் வந்து இந்தியா கூட்டணிக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது போக அப்படின்னு பார்த்தோம்னா மகாராஷ்டிரா வாய்ப்பு இருக்குது. நாற்பத்தி எட்டு தொகுதிகளில் இருபத்தைந்து தொகுதிகள் அங்கே வாய்ப்பு இருக்குது. திரிணாமுல் காங்கிரஸும் காங்கிரஸும் போட்டி போடுறாங்க. கூட பாஜக இருக்குது மேற்கு வங்கத்தில் மூணு மூணை போட்டி. அதுலேயும் யார் ஜெயித்தாலும் அது வந்து பாஜகவை தவிர்த்து யார் ஜெயித்தாலும் அது இந்தியா கூட்டணிக்கு அப்படிங்கும்போது அங்கே கிட்டத்தட்ட ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தைந்து தொகுதிகள் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியாக பீகார், பஞ்சாப், டெல்லி, ஹிமாச்சல் பிரதேஷ் இதெல்லாம் வந்து காங்கிரஸ் கூட்டணிக்கு சாதகமாக இருக்க தொகுதிகள். பாஜகவை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு வந்து மகாராஷ்டிரா கணிசமாக ஓரளவுக்கு ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. யூபியில் ஒரு எண்பது தொகுதிகளில் ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது தொகுதிகள், உத்தரகண்ட், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், குஜராத், மத்திய பிரதேஷ், இந்த மாதிரியான தொகுதிகள், ராஜஸ்தான், ஹரியானா, அப்புறம் வந்து வடகிழக்கு மாவட்ட மாநிலங்கள், இந்த மாதிரியான தொகுதிகள் வந்து குஜராத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து யாருக்குமே பாஜகவுக்கோ இல்லை காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணிக்கோ போகாமல் இருக்கக்கூடிய இரண்டு மாநிலங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று வந்து ஒடிசா. ஒடிசாவில் நவீன் பட்நாயக் தலைமையிலான பிஜு ஜனதாதள் அவங்க தான் வந்து வெற்றி வாய்ப்பு அதிகமாக தக்க வைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதை விட்டாங்க அப்படின்னா ஆந்திராவில் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் அவங்களுக்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் இருக்குது. போன முறையே வந்து இருபத்தஞ்சில் இருபத்தி ரெண்டு இடங்கள் வந்து அவங்க ஜெயிச்சிருந்தாங்க. அதனால் இது வந்து இந்த இரண்டு கூட்டணிக்கும் போகாமல் தனியாக இருக்கிற நியூட்ரலான தொகுதிகள் அடிப்படையில் அந்த வாக்குகள் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம்.
தோராயமா மொத்த முடிவுகள் வந்து என்னவா இருக்கும்?
மொத்த முடிவுகள் அப்படின்னு நம்ம தோராயமாக பார்த்தோம் அப்படின்னா பாஜகவுக்கு வந்து பெரும்பான்மை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. பாஜக வந்து நானூறு சீட்டு நாங்கள் ஜெயிப்போம், ஆப்கி பார் சார்சோ பார் அப்படின்னாங்க. ஆனால் நானூறு வந்து வாய்ப்பு இல்லை, முந்நூறுலேருந்து முந்நூற்றி இருபது வரலாம் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. இரநூறு வரலாம், இரநூத்தி கீழே வரலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிலைமை கள நிலவரம் என்னவா இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா ஒரு இருநூற்றி நாற்பதுலேருந்து இருநூற்றி அறுபது இடங்கள் வரைக்கும் பாஜக தனிச்சு ஜெயிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. பாஜக தனி பெரும் கட்சியாக இருக்கலாம், ஆனால் மெஜாரிட்டி கிடைக்காது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு முப்பத்தைந்துலேருந்து ஐம்பது இடங்கள் ஓவராலாக பார்க்கும்போது வந்து அவங்களுக்கு ஒரு இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூறு இடங்களுக்குள்ள இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து NDA வோடது. ஸோ இந்த அடிப்படையில் பார்க்கும்போது பாஜக ஆட்சி அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது, இல்லை அவங்களுக்கு கொஞ்சம் அது சுலபமானதாக இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் வந்து எண்பத்தைந்து தொகுதிகள்லேருந்து நூறு தொகுதிகள் அதிகபட்சமாக. காங்கிரஸ் ட்ரிபிள் டிஜிட்டை தொடுறதுங்கிறதே பெரிய அதிசயம் அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் போனால் நூறு தொகுதி, இதுதான் காங்கிரஸ் தலைமையிலான அந்த ஒரு விஷயமா இருக்குது. அது போக மற்ற கட்சிகள்லாம் சேர்த்து பார்த்தோம்னா ஒரு நூற்றி இருபத்தஞ்சிலேருந்து நூற்றி ஐம்பது சீட் இந்தியா கூட்டணிக்கின் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது வந்து ஒரு முந்நூறு பாஜக, இவங்க ஒரு நூற்றம்பது அப்படின்னா நானூற்றம்பது போக ஒரு தொண்ணூறு இடங்கள் வரைக்கும் வந்து மற்ற கட்சிகள் அவங்கெல்லாம் ஜெயிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதோட அடிப்படையில் பார்க்கும்போது முந்நூறு நூற்றி ஐம்பது இதுதான் வந்து ஃபைனல் ரிசல்ட்ஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் ஒரு பத்து பதினஞ்சு கூட குறைய போகலாம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. கூட்டணி அப்படிங்கிறத தாண்டி பாஜக எடுத்துக்கிட்டோம்னா இரநூத்தி நாற்பதுலேருந்து இரநூத்தி அறுபது, அதிகபட்சம் இரநூத்தி அறுபது அப்படிங்கிறது கணக்கு. இந்த பக்கம் வந்து காங்கிரஸ் ஒரு நூறு தொகுதிகள் அப்படிங்கிறது அதிகபட்ச கணக்கு. இந்த நூறை தாண்டி அவங்க போகிறாங்க, ஒரு நூற்றி ஐம்பது வரைக்கும் காங்கிரஸ் போகுது அப்படின்னா அவங்களால ஆட்சி அமைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. பட் நூறு காங்கிரஸ் தாண்டுமாங்கிறதா இங்கே மிகப்பெரிய கேள்வி. பாஜக நானூறுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த வேலையில் டெல்லியில் காங்கிரஸ் தலைவர் கார்கே தலைமையில் அவர் வீட்டில் வந்து அவர் வீட்டில் இந்தியா கூட்டணி தலைவர்களோட கூட்டம் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் வந்து திமுக சார்பில் டிஆர் பாலு போயிருக்காரு. பல்வேறு கட்சிகளை சேர்ந்த பிரதிநிதிகள்லாம் உட்காந்துருக்காங்க. அதில் முடிச்சுட்டு கார்கே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இருநூற்றி தொண்ணூத்தைந்து இடங்களில் வந்து நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒட்டுமொத்த கூட்டணியாகவே இரநூத்தி தொண்ணூத்தஞ்சா சொல்கிறார். வெற்றி பெற இரநூத்தி எழுபத்தி ரெண்டு வேணும், இவங்க வந்து இரநூத்தி தொண்ணூத்தைந்து தான் சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது சாத்தியக்கூறுகள் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது தான் கல யதார்த்தம்.
இந்த கணிப்புகள் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது ஜூன் நான்காம் தேதி தெரியும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.